உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குவலயம் போற்றும் குரல் தந்த கோமானின் தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்ற நல்வாக்கினையே முதல் வாக்காக கொண்டு அன்புடன் துவக்கம் செய்கிறோம்.
மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் கே பி கணியன் அன்பான வணக்கம். இப்போ சென்னையிலிருந்தும் மற்ற இதர மாவட்டங்களிலிருந்தும் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நமது பயிற்சி மையத்தினை தொடர்பு கொண்டு இந்த ஆறு மாத கால பயிற்சி, அதாவது இந்த ஆறு மாத கால ஓவிய நுண்கலை பயிற்சியினை கற்றுக்கொள்ள நிறைய மாணவர்கள் நமது நிறுவனத்தை தொடர்பு கொண்டிருந்தீர்கள். அவர்கள் அனைவருக்கும் நமது மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்தின் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ இந்த காணொலி எதற்காக அப்படின்னு சொன்னா, இப்ப திருச்சி மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் இதர மாவட்டங்களிலிருந்தும் சென்னையிலிருந்தும் நமது நிறுவனத்தை தொடர்பு கொண்ட ஆர்வலர்களுக்கு திருச்சியில் ஒரு பயிற்சி முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதனை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். பெரும்பாலான மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பயிற்சியை பற்றி சார் ஆன்லைன்ல வந்து நம்ம அதை நடத்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக ஆன்லைன்ல வந்து இந்த பயிற்சியினை வந்து முழுமையாக நடத்த முடியாது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கருத்து. சரி, இதை எப்படி சார் நடத்திக்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த முதல்ல ஆறு மாத டியூரேஷன்ல மிக முக்கியமான பாடத்திட்டங்களாக கருதப்படக்கூடிய சுப்பீரியர் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் மற்றும் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்ற இந்த இரண்டு விதமான உயர்நிலை பாடத்திட்டங்களை மட்டும் நம்ம வந்து லைவா நேர்ல தான் வந்து கத்துக்கணும். ஏன்னா ரொம்ப மாணவர்கள் வந்து கேட்கிற கேள்வி, முதல் கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் இந்த மாதிரி ஆன்லைன்ல வந்து நீங்க நடத்துனீங்கன்னா எங்க இடத்துல இருந்தே நாங்க ஈஸியா கத்துக்கிடுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. நம்ம ஆரம்பத்திலிருந்தே அவங்களுக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஆன்லைன்ல வந்து நம்ம எந்த பயிற்சியை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த பயிற்சியை மட்டும்தான் நம்ம ஆன்லைன்ல கத்துக்க முடியும்.
ஏன்னா இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழிற்கல்வியை அடிப்படையாக கொண்ட ஒரு கமர்ஷியல் டைப் வியாபார நோக்கத்தில் நம்ம வந்து இந்த ஓவியங்களை வரைந்து விற்று அதன் மூலமாக வருமானம் பெற்று நமது எதிர்காலத்தை வளமாக வைத்துக் கொள்வதற்காக உண்டான பயிற்சி இது. மேலும் இப்ப சென்னையிலிருந்து நம்ம திருச்சி வந்து சில மாணவர்கள் என்ன செய்யறாங்க, சார் நாங்க வந்து திருச்சியிலேயே வந்து நாங்கள் கத்துக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, சார் இது எப்படி நம்ம நடத்திக்கிறது, இதை எப்படி நம்ம படிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது எங்க தரப்புல இருந்து நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, வாரத்தில் வந்து இரு நாட்கள் கண்டிப்பாக நம்ம லைவா சந்திக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. இதுல ஆறு மாத டியூரேஷன்ல வந்து மிக முக்கியமாக நம்ம ஏற்கனவே இந்த சொன்ன இரண்டு விதமான பாடத்திட்டங்களை, மிக முக்கியமான பாடத்திட்டங்களை வந்து கண்டிப்பாக ஒரு மூன்று மாத காலமாவது நம்ம லைவா வந்து தெரிஞ்சுக்கிட்டால்தான் மற்ற மூன்று மாத காலத்துல வந்து நம்ம இந்த பயிற்சிகளை வந்து தீவிரமா செஞ்சு வீட்டிலே இருந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு நம்மளுடைய பணியை மேற்கொண்டு தொடரலாம். சரிங்களா? இப்போ நம்ம பயிற்சி மையத்தை தொடர்பு கொண்ட ஆர்வலர்கள் அவங்க அந்த நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பாக்குறாங்க. வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு, சார் இந்த மாதிரி நாங்க ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறோம் சார், நாங்க வந்து திருச்சியில அல்லது மதுரை அப்படின்ற மாதிரி அங்க வந்து படிக்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் சார், ஏன்னா எங்களுடைய சூழல் அந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு அவங்களுடைய சூழலை பற்றி முதல்ல சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க நம்மளுடைய தொடர்பு கொண்டு பேசும் பொழுது. இப்ப நம்ம தரப்புல இருந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எல்லா விதமான பாடத்திட்டங்களையுமே வந்து ஆன்லைன்ல கத்துக்க முடியுமா அப்படின்னா, தொழிற்கல்வி சம்பந்தப்பட்ட நுணுக்கங்களை வந்து முதல்ல ஆசிரியரின் அருகில் இருந்து அவர் எந்த மாதிரி டிராயிங்ஸை எப்படி வரைகிறாரு அப்படிங்கிறத நம்ம அருகில் இருந்து பார்த்தால்தான் நமக்கு அது வந்து மிக ஒரு அருமையான விஷயத்துல ஒரு புரிதல் அதுல ஏற்படும். அந்த புரிதல் ஏற்படாம நம்ம வந்து நம்மளுடைய நிலையில இருந்தே அந்த பாடத்திட்டங்களை நோக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அவ்வளவு நல்லதா இருக்காது. அதே மாதிரி மாணவர்கள் வந்து அவங்களை பற்றி சொல்லும் பொழுது, சார் நான் ரொம்ப பிரமாதமா நான் வரைவேன் சார், யூடியூப்பை பார்த்துட்டு நிறைய லட்சக்கணக்கான வீடியோக்கள் இருக்கு சார், நான் அதை பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமா வரைவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பேசும் பொழுதே நிறைய பேசிடுவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னா தான் திருப்பி நான் உங்களுக்கு இதை வந்து ஞாபகப்படுத்துறேன். நம்ம வந்து முதல்ல இந்த பயிற்சி வந்து முற்றிலும் வேறுபட்ட கோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி. ஏதோ ஒரு படத்தை பார்த்து வரைகிறோம், அந்த படத்தை பார்த்து வரைஞ்ச உடனே அதுல இருந்து நம்ம நிறைய ஒரு ரிஸ்கான வேலையை நம்ம பார்த்துட்டோம், நம்ம வந்து இதுல நம்ம பூரணத்துவம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா என்ன செஞ்சிட முடியாது, சொல்லிட முடியாது. அது ஏன் நம்ம அந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு பாடத்திற்குமே வந்து நுணுக்க முறைகள் அப்படிங்கிறது வித்தியாசப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ எல்லாத்துக்குமே அடிப்படை ஒன்று இருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த அடிப்படை நிலையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நுணுக்கங்களை ஆசிரியர் சொல்லும் பொழுது அதை பூரணத்துவமா நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும்.
அதனால நம்ம நம்ம நல்லாவே வரைவோம், அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அது நம்மை பொறுத்த வரையிலான ஒரு திருப்திகரமான நிலைன்னு நம்ம வச்சுக்கிடுவோம். ஆசிரியர் பார்வைக்கு அதை எடுத்து சொல்லும் பொழுது அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேல என்ன செஞ்சிருப்பார், அனுபவமா இருப்பார். நாற்பது வருஷம் மேல அனுபவமா இருக்க போகும்பொழுது அந்த வருடத்திற்குரிய அனுபவத்தில் அந்த படங்களை பார்க்கும் பொழுது அதுல குறைகள் நிறைய இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அதை நமது ஆர்வலர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்க சார், அப்ப இதை வந்து நம்ம இந்த நிலையில இருந்து நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆறு மாத டூரேஷன்ல வந்து மிக முக்கியமான பாடங்களாகிய இந்த சுப்பீரியர் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் மற்றும் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிற அந்த பாடத்திட்டங்களை வந்து நம்ம லைவா தான் கத்துக்கணும். அது சிரமமா இருக்குமே சார் எங்களுக்கு லைவா வர்றது, ஏற்கனவே சொன்னதுதான். அப்ப லைவா நம்ம வரும் பொழுது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமான பாடங்களை லைவா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இல்லத்துல வச்சுக்கிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பயிற்சிகளை தொடர்ந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆன்லைன்ல வந்து இடையில வந்து ஆன்லைன்ல ஒரு நாலஞ்சு கிளாஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல வந்து உங்களுடைய படங்களை நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு கொடுத்துட்டு, சார் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்லைன் கிளாஸ்ல நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பூரணத்துவம் பண்ணிக்கலாம். அப்ப நேர்ல வரும்பொழுது நம்ம திருப்திகரமாக வந்து அந்த காலத்தை பொன் போல கருதி நம்ம அதை பயன்படுத்திக்கணும். அப்பதான் நமக்கு அதுல வந்து ஒரு திருப்திகரமான நிலை ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம மாணவர்கிட்ட என்ன செஞ்சிடறோம், சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இந்த பாடத்திட்டங்கள் வந்து சிறப்பான பாடத்திட்டங்கள் அதை பயின்று முடிச்ச அந்த மாணவர்களை வந்து இந்த பயிற்சி பற்றிய கருத்துரை வந்து நமது சேனல்ல நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நமக்கு அந்த ஆர்வமான மாணவர்கள் வந்து நம்ம பயிற்சிக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி அவங்க சொன்ன கருத்துரை வீடியோக்களெல்லாம் பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது முழுமையா தெரியும். அப்போ நமக்கு வந்து நீங்களுமே ஒரு ஆறு மாத டியூரேஷன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கருத்துரைகளை சொல்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இதுல வந்து மொத்தம் ஆறு மாத டியூரேஷன்ல வந்து இதுல வந்து மொத்தம் ஆறு மாத கால பயிற்சி, அதுல இரண்டு மாதங்கள்லயே வந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் பயிற்சி பெற்ற ஒரு ஓவியரை போன்று நீங்க என்ன செஞ்சிருவீங்க, வரைய ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப அங்க உங்களுடைய மனநிலையில வந்து ஒரு உற்சாகம், உங்களுடைய இனம் புரியாத ஒரு உற்சாகம் ஏற்படும். இந்த படத்தை நாம தான் வரைஞ்சோமா அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு உற்சாகம் ஏற்படும் பொழுது மற்ற பாடங்கள் வந்து மிக எளிமையாக உங்களுக்கு புரிந்துவிடும். நீங்க சீக்கிரத்திலே வந்து என்ன செஞ்சிருவீங்க, ஒரு அருமையான ஓவியரா வந்துருவீங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த ஆர்வம் பற்றிய விஷயத்தை வந்து நம்ம இப்ப கொஞ்சம் பேசிடலாம். ஆர்வம் பற்றிய விஷயம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல வந்து வயது வரம்பு அப்படின்றது வந்து ஒரு நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் நமக்கு அது அலாட் வச்சிருக்கிறோம். இப்ப ஒரு இருபது வயசுல இருந்தே அது ஸ்டார்ட் ஆயிருது. பதினெட்டு பத்தொன்பதுலயே சில பேர் நல்லா ஆர்வமா இருக்கிறாங்க, அவங்க வந்து பயின்றுட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனால் இந்த ஆர்வம் குறைதல் கூடுதல் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ யங்ஸ்டர்ஸா இருக்கிறவங்க, இளமையில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஆர்வம் கூடுதலா இருக்கும். ரெண்டாவது அவங்க வந்து நல்லாவே பயிற்சி பண்ணுவாங்க. தீவிர பயிற்சி பண்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ரெண்டாவது எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து தான் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி கூட்டு போற மாதிரியான ஒரு அமைப்பு இது வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் வயது ஒரு நாற்பது வயது முப்பத்தஞ்சு வயதுக்கு தாண்டியவர்களும் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. முப்பது முப்பத்தஞ்சு அந்த மாதிரி வயசுலையும் படிக்கிறாங்க. பட் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, சரிங்க சார் பரவாயில்ல நாங்களே வந்துடும்னு சொல்லி வந்துருவாங்க. பட் இவங்க ரெண்டு கேட்டகரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளமையில இருக்கிறவங்க வந்து அந்த எனர்ஜெட்டிக்கா வரைகிறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனால் அந்த வயது முதிர்ந்த நிலை, ஒரு நாற்பத்தைந்து வயது அந்த மாதிரியான ரேஞ்சில் இருக்கிறவங்க, நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி இருக்கிறவங்க எனர்ஜெட்டிக்கா வந்து நம்ம சொல்லக்கூடிய பாடங்கள்ல வந்து கொஞ்சம் கடுமையான பயிற்சிகள் சில இடங்கள்ல வந்துடும். இப்போ அதையெல்லாம் நம்ம செய்யும் பொழுது கொஞ்சம் மனநிலையில கொஞ்சம் ஒரு சோர்வு ஏற்படும். அது இயற்கையில இருக்கக்கூடிய சமாச்சாரம் தான். நம்ம அதெல்லாம் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இந்த இரண்டு கேட்டகரியிலையுமே வந்து சில சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சூழல்களையெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும், ஜெயிச்சுட்டு தான் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு இந்த ஆறு மாத டியூரேஷன் அப்படிங்கிறது வெரி ஷார்ட் பீரியடு. இதனுடைய சிறப்பு என்ன, அந்த ஆறு மாத டியூரேஷனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறோம். ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் வந்து நான்கு ஆண்டுகள் வந்து நம்ம அந்த பயிற்சியை தொடர்ந்து பயிற்சியில படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், நிறைய பயிற்சி பண்றோம் இல்லையா? அந்த மாதிரியா அந்த வருடக்கணக்கில் இருக்கக்கூடிய பயிற்சி முறைகளை வெரி ஷார்ட் பீரியட்ல நம்ம அந்த ஆறு மாதத்துல நம்ம என்ன செஞ்சிடலாம், படிச்சிடலாம். அப்ப அந்த மாதிரியான நிலைக்கு தான் இந்த பாடத்திட்டங்கள்லாம் வந்து நுணுக்கமான முறையில ரத்தன சுருக்கமா அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறோம். இதுலயும் நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்றேன். சரிங்களா? இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால நமக்கு எனர்ஜெட்டிக் அப்படிங்கிறது வந்து இந்த ஓவியத்துறையை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான விஷயம். அதனால எங்களுக்கு நல்லாவே வரைய தெரியும் சார், நாங்க பிரமாதமா வரைவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரக்கூடியவங்க நாங்க ரிக்வஸ்ட் பண்ணிடுவோம். அப்படி நீங்க உங்க தரப்புல இருந்து நீங்க உங்களுடைய கணிப்பு அது கரெக்டு, ஆனாலும் நீங்க பயிற்சிக்குள்ள வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது பயிற்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நம்ம என்ன அந்த நிலையில இருக்கிறோம், நம்ம என்னுடைய நம்மளுடைய ஸ்டேஜ் என்ன அந்த பயிற்சிக்குள்ள அப்படிங்கிறது தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிற்சியில ரொம்ப தீவிரமா மாறிடுவாங்க. நம்ம நிறைய இன்னும் கத்துக்கணும், அது நிறைய விஷயங்கள் இருக்குது, நமக்கு பயிற்சி போதாது அப்படிங்கிறத பயிற்சியை கூடுதலா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த மாதிரி நிலையில இருந்து நம்ம வந்து பயிற்சி எடுத்தால் மட்டும்தான், தீவிர பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் இந்த ஆறு மாத டியூரேஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிக்க முடியும். இது வரைக்குமே மாணவர்கள் வந்து ஆறு மாத டியூரேஷன்ல படிச்சவங்க எல்லாம் வந்து ரொம்ப சிரமத்தின் பேர்லாம் நினைச்சிருக்கிறாங்க, படிச்சுட்டு போயிருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட மாணவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு மாத டியூரேஷன்ல வந்து முதல் இரண்டு மாதங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த இரண்டு மாதங்கள்ல வந்து அவங்க பயிற்சி பெற்றுட்டு அதுல இருந்து அவங்களுடைய வரைபடங்கள் பூராமே அவங்க வியக்கத்தக்க வகையில தான் அவங்க வரைவாங்க. அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து வரைஞ்சு நம்மளுடைய அந்த மனநிலை திருப்தி ஏற்பட்டுரும் அப்படிங்கிறது இந்த பயிற்சி திட்டத்தினுடைய முற்றிலுமான உண்மையான விஷயமாகும். அதைத்தான் அவங்க அந்த கருத்துரை வீடியோக்குள்ள ரொம்ப விரிவா சொல்லியிருப்பாங்க மாணவர்கள் எல்லாருமே. அந்த மாதிரி அவங்க கருத்துரை வீடியோக்குள்ள வந்து சிறப்பா சொல்றாங்க அப்படின்னா, சில விஷயங்களை வந்து நம்ம இன்னும் டீப்பா போய் பார்க்க போகும்பொழுது நம்ம அந்த உயிர் ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓவியங்கள் வந்து வரையக்கூடிய விதத்துல ஒவ்வொன்றுமே தனித்துவம் பெறும். ஒண்ணு வந்து நம்ம மனநிலையில இருந்து நம்ம ரசிச்சு ஒர்க் பண்றோம், இன்னும் கூடுதல் அதுல வந்து சிரத்தை எடுத்துக்கிறோம், ரிஸ்க் எடுத்துக்கிறோம். அப்படி நம்ம வந்து ரிஸ்க் எடுத்துட்டு வரையக்கூடிய அந்த வரைபடங்கள் எல்லாமே உயிர் ஓவியமாக கருதப்படும். ஏன்னா நம்ம வந்து அதுல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நம்ம எனர்ஜெட்டிக்கை ஃபுல்லா அதுல செலவு பண்ணுவோம். ஆமா, அப்ப நம்ம செய்ய செலவு பண்ண போகும்பொழுது நமக்கு வந்து அந்த படம் வந்து நம்ம வியக்கத்தக்க வகையில தான் அது அமையும். அந்த மாதிரி விஷயங்களையும் அந்த ஆர்வலர்களை நினைச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அதனால இதுல வந்து நம்ம ஏனோ தானோ அப்படின்னு வரைஞ்சிடலாம், அல்லது ஏதோ நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வரைவோம் அப்படிங்கிறதெல்லாம் இதுல இருக்கக்கூடாது. இப்போ முதல்ல நம்ம இந்த பயிற்சிக்குள்ள வரும் பொழுது நம்ம எவ்வளவுதான் அந்த விஷயங்களை தெரிஞ்சிருந்தாலும் பயிற்சிக்கு உள்ளார வரும் பொழுது நாம் நம்மளுடைய பிரெயின் லெவல்ல பிளாங்க் பேப்பரா தான் நம்ம இருக்கணும். அப்ப நமக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் ஆசிரியர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் அடங்கிய பாடத்திட்டங்கள்லாம் உங்களை வந்து எளிமையா சேரும். கடினமான பாடத்திட்டங்களை கூட நம்முடைய பயிற்சி மையத்துல எளிமையா தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால எளிமையா நடத்தக்கூடிய அந்த பாடத்திட்டங்களை புரிந்து கொள்வதற்கு முதல்ல நீங்க உயிர் நிலையில இருந்து அந்த பாடத்திட்டங்கள் சம்பந்தப்பட்ட ஓவியங்கள் வரையறத உயிர் ஓவியமா வரைகிறதுக்கு நீங்க என்ன செஞ்சிடணும், ட்ரை பண்ணணும், முயற்சி செஞ்சு எடுத்துக்கணும். அதனாலதான் நம்ம வந்து ஏனோதானன்ற வரையக்கூடிய அந்த நிலையில் இருந்து மாறுபட்டு நம்ம என்ன செஞ்சுக்கணும், நமக்குன்னு ஒரு உற்சாகத்தை நாமே ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனால இந்த பயிற்சிக்குள்ள வரக்கூடிய அனைத்து ஆர்வலர்களும் மாணவர்களுமே வந்து தனது சூழ்நிலையை வந்து எப்பொழுதுமே முன்னிட்டு வைத்து இந்த பயிற்சியை தொடங்க வேண்டாம். சூழ்நிலைகளை வென்று அதுல இருந்து நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு தான் நீங்க என்ன செஞ்சுக்கணும், முயற்சி எடுத்துக்கணும். சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அதுதான் நமக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னாக்க இந்த கலை மட்டுமல்ல எந்த கலையும் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கறதான் உண்மை. அதனால லைவா வந்து நமக்கு இந்த பயிற்சி நம்ம நடத்துறோம், அது முழுமைக்குமே வந்து நேரடியாக வர வேண்டிய அவசியம் இல்லை. அதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு மிகப்பெரிய பாடத்திட்டங்கள் அடங்கிய தொகுப்புகளுக்கு மட்டும் நீங்கள் நேரடியாக பயிற்சி எடுத்துக்கொண்டால் மட்டுமே அது உங்களுக்கு பிரயோஜனப்படும். சரிங்களா? ஏன்னா இது வந்து இந்த பயிற்சியை நம்ம எப்படி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஆர்வம் என்பது குறைய விடாமல் ஆரம்பம் முதல் இறுதி வரை பிரமாதமா நீங்க பயிற்சி பண்ணுவீங்க.
இதைத்தான் நம்ம ஒவ்வொரு வீடியோக்கள்லையுமே நம்ம நினைச்சிருக்கிறோம், சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு வீடியோக்கள்லையுமே நம்ம சொல்லக்கூடிய இந்த கருத்து வந்து மாணவர்கள் மிக முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால சென்னையில இருந்து திருச்சி வரக்கூடிய மாணவர்கள் மற்றும் திருச்சியை சுற்றி தஞ்சாவூர், திருச்சி மாவட்டம், மேலும் புதுக்கோட்டை மாவட்டம், இந்த மாவட்டங்களிலிருந்து நிறைய மாணவர்கள் கேட்டிருக்கீங்க. அவங்க எல்லாருமே இந்த காணொலியை பார்த்துட்டு எப்ப எப்ப நம்ம அந்த பயிற்சியை நடத்துறோம் அப்படின்ற அந்த முழு விளக்கத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, இந்த வீடியோவில் மேல்காணும் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முழு விளக்கங்களை கேட்டு அதன் பிறகு திருச்சியில நீங்க வந்து ஜாயின் பண்ணி, சரிங்களா? இப்போ திருச்சியில வந்து நம்ம நடத்துறோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல மாணவர்களை வந்து முதல்ல ஒரு அந்த ஓவிய மேளா ஓவிய மேளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் வந்து பெரிய அளவில் நம்ம அதை செய்யறோம். அதுல வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து எந்த மாதிரியான அந்த பயிற்சியை வந்து நம்ம நடத்துறோம் அப்படிங்கிறது லைவா நான் ஒரு ஒரு மணி நேரம் அவங்ககிட்ட நான் பேசிடுவேன். அதுக்கு தான் எல்லாருமே அங்கே வர சொல்றோம். ஒரு நாள் மட்டும்தான். நேரடியாக நீங்க வரும் பொழுது இன்னும் கூடுதலான ஒரு ஆர்வம் வந்து உங்களுக்கு ஏற்படும். மேலும் பாடத்திட்டங்களை பற்றிய அந்த விஷயங்களை வந்து பூரணத்துவமா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதுல வந்து ரொம்ப பேர் கேட்கறது என்னன்னா, சார் பயிற்சியில வந்து நம்ம பயின்று சேர்ந்து பயில்றோம் சார், எங்களுக்கு இது சம்பந்தமான வேலை வாய்ப்பு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. வேலை வாய்ப்பை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே வந்து சொன்னதுதான். வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விதமான நிலைகள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. படிச்சிடறோம், பிரைவேட் ஸ்கூல்ல வந்து நம்ம டிராயிங் டீச்சரா அவங்க கேட்டாங்கன்னாக்க நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஒரு விதம். இது போக வந்து நம்ம வந்து நம்ம வீட்டிலேயே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் நீங்க சொல்லி உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டீங்கன்னா அவங்க மாணவர்கள் வந்து உங்கள்கிட்ட படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா நீங்க வந்து அந்த நிலையில தான் இருப்பீங்க. ஏன்னா சொல்லிக் கொடுக்கும் பொழுது உங்களை மாதிரி உங்க மாணவர்களை நீங்க என்ன செஞ்சிருவீங்க, கொண்டு வருவீங்க. அப்போ உங்களுக்கு கூடுதல் புகழ் ஏற்படும். புகழ் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஆக இந்த நிலைகளை பூரா நீங்க முதல்ல என்ன செஞ்சுக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த டியூஷன் அப்படி எடுத்து நம்ம ஒரு வருமானம் பார்க்கலாம். இது ஒரு நிலையில இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசைனிங் சம்பந்தப்பட்ட பணியிலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இறங்கி ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துட்டோம்னாக்க அதுக்கு ஒரு வருமானம் நம்ம பார்க்கலாம். இது கமர்ஷியல் டைப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்டிங் வந்து நம்ம செஞ்சு சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அது ஒரு வழியிலான ஒரு வருமானம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆர்ட் அண்ட் கிஃப்ட் ஒர்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே வந்து நம்ம கிஃப்டா கொடுப்பாங்க. கிஃப்ட் கொடுக்க போகும்போது அதை வந்து ஓவியமாக வரைஞ்சு கொடுக்கறது வந்து இன்றைய ட்ரெண்டாக மாறி இருக்குது. ரொம்ப இடங்கள்ல வந்து நம்மளுடைய நம்ம படிச்சுட்டு போன மாணவர்கள் பூராமே அந்த வேலையை தான் பார்க்குறாங்க. அதில் அவங்களுக்கு வருமானமும் கிடைக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு அந்த மன நிம்மதி, மனதில் வந்து ஒரு உற்சாகமான ஒரு நிலை, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருது. அதனால அவங்களுக்கு இன்னும் கூடுதலான அதில் ஆர்வம் ஏற்பட்டு இன்னும் அவங்களை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு ஒரு அப்டேட்டாக அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, உற்சாகமாக அதை அதை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதனால நமக்கு இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்கு. ஆனா நாம தான் அதை என்ன செஞ்சிடணும், செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு உத்வேகத்துல இருக்கணும். சரிங்களா? அதனால ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கேட்ட மாணவர்களும் சரி, தற்சமயம் சமீபத்தில் கேட்ட மாணவர்களும் சரி, இந்த பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆர்வப்பட்டால் திருச்சியில் நடைபெறக்கூடிய அந்த பொது மீட்டிங்கை பற்றி, சந்திப்பு கூட்டத்தை பற்றி, முதல் சந்திப்பு கூட்டம், அதை பற்றியான விளக்கத்தை உங்களுக்கு வாட்ஸ்அப் எண் இருந்தால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, சார் இந்த மாதிரி நான் வந்து விருப்பமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் என்ன செஞ்சிருவேன், அது உங்களுக்கு நான் என்னென்ன டீட்டெயில்ஸ் எப்போ நடத்துகிறோம், என்னென்ன நீங்கள் வரும்பொழுது கொண்டு வரணும், அதுக்கு நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படிங்கிறது வரைக்குமே நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுவேன். அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த பயிற்சியில் இணைந்து நீங்கள் என்ன செஞ்சிடலாம், பயிலலாம். அதில் எந்த மாதிரி மாற்றம் இல்லை. ஏன்னா திருச்சியில் வந்து ரொம்ப பேர் ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம திருச்சியில் சென்டர் பண்ணுறோம். அது நீங்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டு பயிற்சியினை முழுமையாக கற்று ஆர்வலர்கள் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளுமாறு, மிகச் சிறப்பாக அமைத்துக் கொள்ளுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே. அன்புடன் கே பி கனி. வணக்கம்.